யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்று வருகின்றது. அதில் குழப்பகரமான நிலைமை காணப்படுகின்றது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றார். அரசு அதிகாரிகளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவதூறாக பேசுவதாகவும் இதனை கண்டித்து தான் வெளிநடப்பு செய்வதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது பரபரப்படைந்திருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
சபைக்கு சொன்னாங்க. அதன்படி அதை சட்ட ரீதியான நடவடிக்கை உட்படுத்துங்கன்னு சொல்லி தெளிவாக ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கே இல்லை. அதையும் தாண்டி நாங்கள் மின் இணைப்பை கொடுக்கறது பிள்ளையோ இல்லையோ? அதே நாங்கள் அப்படியான ஒரு முடிவு எடுக்கிறோம், நாங்கள் மின் இணைப்பை கொடுக்க போறோம். பொதுமக்கள் அந்த இடத்துல இருக்கிற 21 குடும்பங்கள்ல 11 குடும்பங்கள் கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ அமைச்சருக்கும் வந்து நேரடியாக கடிதம் தந்திருக்கிறார்கள்.
மின்சார சபையா? மின்சார சரி, மின்சார சபை.
அதுக்குள்ள வந்து அப்ப நாங்கள் அதையும் மீறி கொடுக்கிறோம்னு சொன்னா அரசாங்கம் தேவையில்லை, டிசிசி மீட்டிங் தேவையில்லை, அமைச்சர் தேவையில்லை. நாங்கள் நேரடியாக, அதாவது அவையே சொல்லியிருக்கணும், நீங்கள் சட்ட நடவடிக்கைக்கு போங்கன்னு சொல்லி. இந்த ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து வந்த கடிதம் கூட என்ன முழு தகவலும் என்ன தந்திருக்கு. அப்ப இதையும் நாங்கள் இது ஒரு கேள்விக்கு உட்படுத்தி இது ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்திக்கல, ஏன் நாங்கள் அதையும் மீறி, அதாவது நாங்கள் அடாவடியாக அதில் மின்சாரத்தை கொடுக்க வலிக்கிறோம்? அதை நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங்கில் சொல்லணும். நாங்கள் இதுக்குரிய லீகல் ப்ரொசீஜர், எந்த ஒரு கோர்ட்ஸுக்கு போனாலும் ஒரு லீகல் ப்ரொசீஜர் முடியும் வரைக்கும் நாங்கள் ஒரு நாளுமே அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்க விடுறதில்லை. அது எந்த கோர்ட்ஸ்லையுமே ஸ்டேட்டஸ் கோ ஒன்று ஒன்று கொடுபடுறது. நாங்கள் இதில் ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஒன்று கொடுத்திருந்த நாங்கள் மின்சார சபை இணைப்பை வழங்கக்கூடாது எங்கண்ட சபையில முடிவெடுக்கும் வரைக்கும். அதே பிறகு அவருடைய தவிசாளர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அதுக்குரிய சட்ட நடவடிக்கைக்கு எடுக்க சொல்லி எடுக்க போக சொல்லி சொல்லியிருக்கிறார்.
சரி, நம்ம மின்சார சபை பதில் சொல்லுங்கள் இதுக்கு.
இது தொடர்பில் எங்களோட நிலைப்பாட்டு நான் மிக தெளிவாக சொல்லி போட்டேன். நாங்கள் இது தொடர்பாக ஒரு அனுமதியும் பெற தேவையில்லை என்றதை திருப்பி திருப்பி ஆணித்தரமாக சொல்லி அதை எங்களது பொருட்கோடலை ஆணையாளர் அனைத்து பிரதேச சபைகள் சிஎல்ஜி உட்பட எல்லோருக்கும் அறிவித்தும் இருக்கின்றோம். எங்களது சட்ட நிபுணரின் ஆலோசனையின்படி நாங்கள் எங்களது சட்டத்தின் பிரகாரம் வேலை செய்திருக்கின்றோம். எனவே நாங்கள் ஒரு குற்றமும் இழைக்காத விடத்து நாங்கள் ஒருவருக்கும் பதில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தொடர்பாக பிரதேச செயலகத்தில் அரச அதிபரின் பிரதிநிதி தலைமையில் ஒரு கூட்டம் இடம்பெற்று சில முடிவுகளும் எடுக்கப்பட்டன. எனவே நாங்கள் இது தொடர்பில் நாங்கள் ஒன்றும் கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் சரியான வேலையை செய்தபடியா
கௌரவ அமைச்சர் 2025 ஜனவரி மாதம் ஜனாதிபதியிலிருந்து வந்த கடிதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்குரிய முடிவுகளை எடுக்கும் வரைக்கும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று. இப்போ நாங்கள் என்னென்றால் ஜனாதிபதியின் உத்தரவையும் மீறி நாங்கள் செய்யத்தான் போகிறோம், சட்டம் வந்து நீங்கள் சட்டத்தின்படி பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்றது நான் நினைக்கிறேன் ஒரு பாரதூரமான பிரச்சனை. முக்கியமாக எங்கள்ட
இல்லை. அது பிழையான தகவல். நாங்கள் இந்த டிசிசியில் கதைக்கு முதல் செய்த வேலையோட அப்படியே இருக்குது.
இந்த இருக்க கடிதம் மற்றது நீங்கள் பிரதேச ஒரு மீட்டிங் ஒன்றை கால் பண்ணியிருக்கிறீர்கள்.
அதுக்கு பிறகு நாங்கள் ஒன்றும் செய்யலை. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வேலையும் செய்யலை. அன்றைக்கு செய்த வேலையோட அப்படியே இருக்குது.
என்னென்றால் 12 பேர் வந்து இந்த மின்சார சபையில்
அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வேலையும் செய்யலை. மற்றது சட்டப்படி எங்களோட முரண்படாமல் இல்லாத ஏதாவது கோர்ட்ஸ் ஆர்டர், ஏதாவது ஸ்டே ஆர்டர் இருந்தால் நாங்கள் உண்மையாக நாங்கள் செய்யலை. எங்களுக்கு தேவையில்லாத வேலை என்னத்துக்குன்னு நாங்கள் பேசாமல் இருக்கிறோம்.
கௌரவ அமைச்சர் பொதுமக்களால ஒரு போட்டோ காப்பியில் போய் ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று எடுக்க இயலாது.
அது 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 அதற்கு பணம் செலுத்தியவர் இப்ப மின்சார சபைக்கு எதிராக வழக்கும் தாக்கல் செய்திருக்கு.
அதுக்காண்டி தான் பொதுமக்கள் பிரதிகளாக நாங்கள் இங்கே இருக்கிறோம். இந்த பிரச்சனை சட்ட ரீதியாக முடிச்சு வைக்கும் வரைக்கும்
இது பொதுமக்கள் தொடர்பானதெல்லாம் அங்குள்ள ஒருவர் இவருக்கு படிப்பித்த ஒரு பெண்மணியின் அந்த கதையை கேட்டு இவர் இந்த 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 முழு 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 நாட்டையுமே பிழையாக வழி நடத்துகிறார்.
ஒரு நாளும் இல்லை. அதுல 19 பேர் சைன் பண்ணி உங்களோட கௌரவ ஆளுநருக்கு கடிதம் தந்திருக்கணும். ஒரு நாள் இல்லை இல்லை, நீங்கள் உங்களுடைய தாந்தோண்டித்தனமான பதிலை இங்கே சொல்லாதீங்கோ.
ஒரு சட்டத்திட்டத்துக்கு முரணான வகை.
கௌரவ ஜனாதிபதிக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது, கௌரவ ஆளுநருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு விருப்பமான ஒரு ஆள் அசைன் பண்ணி இருக்கணும். அந்த இடத்துக்கு கோல் பண்ணினது முதலாவதா இளங்குமரன் அவர்களுக்கு தான் வர சொல்லி கோல் பண்ணது.
அவர்களது முறைப்பாடுகளுக்கு குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவான பதில் வழங்கப்பட்டுள்ளது.
ஆனால் போகையில ரெண்டாவது ரஜீவன் அவர்களுக்கு கோல் பண்ணப்பட்டது.
பிறகு என்ன பாதுகாப்பு என்றார்கள், பாதுகாப்பு பிரச்சனை இல்லை என்று
எனக்கு கால் பண்ணல.
இல்லை இல்லை,
சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல, எனக்கு
உங்களுடைய
பிரதேச சபையின் அனுமதி எடுக்க தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறது.
பொய்யான எனக்கு ஒருத்தர் கால் பண்ணல அந்த இடத்துல.
இதுல மின்சார சபை தான் தோன்றித்தனமான எந்த வேலையும் செய்யறதுக்கு டிசிசி
அவர்களுக்கு அவர்களது காணி கூடாக காணி செல்லவும் இல்லை, பொது பாதையினூடாக செய்கிறது.
இல்ல இல்ல இல்ல
அனுமதி கூடாது.
பிறகு என்ன, இது தேவையில்லாத ஒரு பிரச்சனை.
வடிக வடிக சத்தப்பட
இது ஒரு பிழையான முன்னுதாரணமாகி
தலைவர் இல்ல, ஒரு விஷயத்தை நீங்க கவனத்தில் எடுக்கணும்.
இல்ல இல்ல, இந்த இடம் வந்து கேள்விக்கு பதில் சொல்லும் இடம்
ஒரு முன்னெடுப்பும் இங்கே வழங்க விட முடியாத நிலைமை வருகிறது.
தயவு
தான். இது அரசியல் நடத்தும் இடம் இல்ல.
இந்த குமரன்
ஒன்று பிழையான வழி நடத்தி கொண்டு போய் நாம் சபையில.
செய்து பொறுங்க இளங்குமரன். இப்ப நீங்கள் இந்த ஒரு கூட்டத்தை டிசிசி என்று கூப்பிட்டு வச்சுட்டு அதிகாரிகளை அவமானப்படுத்துற மாதிரி அல்லது அவர்களை நாங்கள் கீழ்த்தரப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம்
பொறுங்க தலைவர்.
நான் கேட்கறது மட்டும் பதில சொல்லுங்க. யாரையும் இங்க அவமானப்படுத்தல.
இது ஒரு டெவலப்மெண்ட் மீட்டிங் என்றால் அதுக்கு தேவை இருக்க வேணும்.
உங்களே கேள்வி கேட்கலாண்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன். உங்களால கதைக்க முடிஞ்சது.
இல்லையோ நீங்க இந்த கூட்டத்தை விடுங்க.
கௌரவ பாராளுமன்ற ஸ்ரீதரன்,
இல்ல இல்ல இல்ல, இதுல எந்த பேரை பாவிச்சிருக்கிறார்.
நாங்கள் போறோம், நீங்க நடத்துங்க.
எனக்கு
உங்களால கதைக்க
இப்படி வச்சு
கால் பண்ண
முடிஞ்சது, உங்களால கதைக்க
நடத்தாதீங்க.
பொய்யான தகவலா வழி நடத்தாங்க நீங்கள் இதுல இருந்து கொண்டு.
முடிஞ்சது அரசியல். நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி தின்ன வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப
நீங்க தாராளமா வெளியேறலாம்.
வா வா வா.
வந்து இப்ப இல்ல இல்ல
கௌரவ அமைச்சர், இது என்ன குறுக்கு விசாரணை? இந்த
ஓ
இல்ல,
இல்லை கொஞ்சம்
There is no குறுக்கு விசாரணை.
நான் கேட்கறது பதில் கௌரவ ஜனாதிபதியிட்ட இருந்து வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, இது வந்து இல்ல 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 இல்ல, அமைதியா இருங்க. இல்ல இல்ல, இப்ப வந்து இல்ல இல்ல இல்ல, இது இப்ப இடைநிறுத்தப்பட்டு தான் இருக்குது.
ஏனெண்டா இது பொதுமக்களுடைய பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை நான் கதைக்கல.
இப்ப வந்து இல்ல இல்ல இல்ல, இந்த பிரச்சனை வந்து மின்சார சபையால அந்த காலத்துல வழங்கப்பட்டிருக்குது.
இல்ல இல்ல, வழங்க இயலாது.
இப்ப இந்த பிரச்சனை இல்ல இல்ல, வழங்கப்படுறதுக்கு இல்ல நடவடிக்கை எடுத்தது.
மின்சார சபையால வழங்குறதுக்கு பிரதேச சபையில இருந்து அனுமதி எடுக்கணும். எடுக்கல. இல்ல ஐயா, தயவு செய்து இது ஒரு நீதிமன்ற பிரச்சனை ஆக்க வேண்டாம்.
இப்ப வந்து இந்த பிரச்சனை வந்தா பிறகு அந்த பிரச்சனை இல்ல
இது வந்து ஒரு டிசிசி மீட்டிங்ல முடிக்க வேண்டிய பிரச்சனை. கௌரவ ஆளுநர் இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறார். நீங்கள் போய் அந்த பொதுமக்களோட கலந்துரையாடுங்க. கலந்துரையாடி அது கொண்டு ஒரு விசேட கூட்டத்தை எங்களை போன முறை ஒரு விசேட கூட்டம் அழைக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ பிரதீபன் அல்ல, பிரதீபனுடைய அசிஸ்டன்ட் ஜிஏ ஆல ஒரு கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மக்கள்ல ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு எங்களுடைய மின்சார சபையிலிருந்து 12 பேரை கூப்பிட்டு இருக்கிறார்கள்.
சாரி கொஞ்சம் இருங்க.
அது பிழை.
சாரி கொஞ்சம் முடிஞ்சு.
இது நான் என்ன என்னோட கதைக்க தேவையில்லை, பொதுமக்களோட போய் கதை கொண்டுதான் என்னுடைய கேள்வி.
சாரி அர்ஜுனா அர்ஜுனா
இல்ல இல்ல, இது வந்து இப்ப இடைநிறுத்தப்பட்டிருக்குது, இப்ப வழங்கப்பட இல்லை. இப்ப அதாவது ஒரு பூதாகரமான பிரச்சனையா செய்யணும்
அர்ஜுனா சாரி ரைட் இளங்குமரன் சாரி.
ஒரு நாளும் இல்லை, ஒரு அரசியலும் இல்லை.
அரசியலுக்காண்டி. இதுல எந்த பேரை பாவிக்க தேவையில்லை, எந்த பேரை நீங்கள் பாவிக்க
இங்க வாங்க, அரசியல் நீங்கள் கொடி காட்டி தூக்கிட்டு அரசியலுக்கு போனீங்க. நாங்கள் எங்கேயோ இருந்துட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்கள் அங்க இல்ல இல்ல இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இல்ல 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 இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூவை வச்சு வந்தார்கள் நீங்கள்.
குலாங்குமாரன், நான் கரண்ட் பில் எழுதி அரசியல் செய்யல, சரிதானே? உங்களுக்கு ஒண்ட தெளிவா சொல்றேன்.
மற்றும்படி இல்லை, இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்குதான்.
நான் கரண்ட் பில் எழுதி போட்டு
ஏன் ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா இல்லையா?
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க.
கரண்ட் அது கூட இல்ல இல்ல
உங்களை மாதிரி கை நாட்டு வச்சு எம்ஜிஆர்
குமரன்,
இல்ல, அது கூட உங்களுக்கு தெரியாது.
ஒரு விஷயம், இது
இல்ல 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 இல்ல
இளங்குமரன்,
பொதுமக்களுடைய பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல, இது கூட
இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் கதைக்கிறதுக்கு நான் 100% சுவரா தான் இருக்கிறேன். இந்த பிரச்சனையை பொதுமக்களை கூப்பிட்டு கதைப்போம், அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, இப்படியான
இல்ல இல்ல இளங்குமரன், இளங்கோர நிப்பாட்டுங்களே, அர்ச்சுனா நிப்பாட்டுங்களே.
அந்த இடத்துல இருக்கிற அவ்வளவு
அது
இல்ல இல்ல, ஒன்று நான் சொல்றேனே, இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் பிழை.
இல்லை இல்லை
நான் செய்த இடம் வேலை செய்த இடம் வேற, வேற செய்த இடம் வேற வேலை.
நான் சொல்ற கருத்து பிள்ளையண்டா ஐயா, அந்த 19 21 குடும்பத்தையும் கூப்பிடுவோம்.
சும்மா தனிப்பட்ட ரீதியில் ஆக்களை வேலை செய்ய கொண்டு இருக்கிறது.
No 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 உங்கள்ட இல்லை இல்லை, நீங்கள் உங்கள்ட எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு சப்போர்ட் பண்ண வேணும்.
செருப்படி வேண்டிய தெரியும் ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி.
இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு சப்போர்ட் பண்றது சரிதானே?
இல்ல இல்ல, நான் பில் எழுதினேன். இல்ல இல்ல இல்ல, அது நான் செய்த வேலை, நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல.
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ. நான் சொல்றேன், 19 அல்லது 21 குடும்பத்தையும் கூப்பிடுவோம்.
இல்லை இல்லை கொஞ்சம் இருங்களே.
அந்த 21 குடும்பத்தையும் கூப்பிட்டு முடிவெடுப்போம்ன்றதான் என்னுடைய இது. இப்ப நான் சொல்ற பொய்யா இருந்தா ஒரு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றேன்டா ஏன் 21 குடும்பம் சைன் பண்ணி ஆளுநர் கடிதம் கொடுக்குது?
இல்லை இல்லை
முதல் நீர்
சரி
பொய் நீர் எனக்கு படிப்பிக்க நான் MBBS அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி ஜெப்னாண்டேட்ட செருப்படி வேண்டது தெரியாத பெண்கள்கிட்ட நீங்க அடி வேண்டீங்க.
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல.
பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு 2 கோடி 20.
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனா அடி வேண்டிய படிக்க. இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 2 கோடி 20 லட்சம் தெரியும். அது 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 டிவியில டிவியில படது.
அதுல வீடியோ வந்து என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கறது
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல, முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா,
குமரன்
மக்களுடைய பிரச்சனையை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அடி வண்டி கொண்டு போவார்.
மைக்கு நிப்பாடு,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக்கு நிப்பாடுங்க. அவங்க ரெண்டு பேரும்
நான்
நீங்க எல்லாருமே என்னோட தான் பேசணுமே தவிர அதிகாரிகளோட அல்ல. அதான் சபையின் முறை. இப்போ நாங்கள் இந்த என்னென்னா, இப்போ தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை ஒன்று இருக்குது தானே, அந்த பெருமையை சீர்குலைக்காயின்னு தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே, இருங்க போதும். இல்லை இல்லை
சொன்னால் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
என்ன
இது வடக்கு மாநிலத்துல நான் பண்ணிக்கிறேன். உங்களுடைய கேள்வியை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் கொண்டு நீங்க பாராளுமன்ற காரியம் கன்சார்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிருக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணிருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்ட் கதைப்போமா? மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்போம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்போம். நான் கேட்கறது 11 நான் கேட்கறது 19 குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடுங்க பாப்பால. அப்ப அந்த இந்த பிரச்சனை முடிப்போம். குடும்பத்தை கூப்பிட்டு கௌரவ டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட சேர்ந்து மீட்டிங் வைப்போம். ஒரு அரசியல் இல்லையா? நான் சுயேட்ச குழு, நீங்க தான் அரசியல் கட்சி. நான் சுயேட்ச குழு, எனக்கு எந்த அரசியல் இல்லை. நீங்கள் 8 நாள் உங்களோட விமல் ரத்நாயக்க என்ன செய்திருக்கிறார்? சுவஸ்திகா அருணிகத்தை பற்றி நான் கதைக்காத உண்ட சொல்லி நீங்கள் 8 நாள் ஒரு நாள்
ஏய் அர்ச்சுனா, அர்ஜுன் இங்க பாருங்க அர்ச்சுனா.
வீடியோ எடுக்கிறவா ஐயா? நான் தெளிவா சொல்லியிருக்கேன்.
ஏய்.
பாராளுமன்ற காய்ச்சணும், அது சம்பந்தமான ஆதாரம் அனுப்பப்பட்ட அப்புறம் நான் காய்ச்சேன். இப்ப கூட அந்த டியூட்டி பண்ணி பாருங்க, ஒரு பொம்பளை.
ஒரு குழந்தை புள்ள அந்த வீடியோ பார்க்க
எங்கட பெண்களை எங்கட சங்க தங்கச்சி அவமானப்படுத்தி போட்டு பூரா கதைக்கிறீங்க நீங்க.
உங்களுக்கு அது தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும்.
வா நாங்கள் நீங்கள் இதே கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல என்ன வாயால சொன்னீங்க?
நிப்பாடு. அடிச்சிட்டு அர்ஜுனா குமரன் நிப்பாடு.
உங்கள்ட்ட அதான் கதைச்சு.
உங்களுடைய தான் சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்த
என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே உங்களோட வாயால கேவலப்படுத்தி போட்டு ஒரு கார் பழக்கிற.
அடுத்த போடு.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றா போன முறையோட
எனக்கு எங்களுக்கு ஓ நீங்க ஐயோ கராட்டி வளையினா தானே. ஓ அதான் நாங்க ஜெஃப்னா ஆண்டனில செருப்படி வேண்டாம் முந்தியான இயக்கத்துக்கு.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றால் ஒரு அடியோடய எப்படி கேட்கிறாங்கடா நான் நினைக்கிறேன் ஒரு டேமேஜ் ஆயிரும்.
இல்ல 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 ஜெஃப்னா ஆண்டனில எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி குமரன்
பெண்ணோட சேட்டை விடாது போனையும் மறைச்சு செருப்படி வேண்டாம் தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதைக்கல, அதை கதைக்க தெரியாம மொக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
இன்றைக்கு முன்னிய நிர்வாகம் இருந்து இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்காம உங்களுடைய எம்பி கதைக்கிற
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி போட்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
அது நிப்பாட்டுகளே.
நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினா? ஆனா உங்களுடைய ஆண்டு
எங்களை
யார்
கதை கொண்டு
இதுதான்
யார் யார்?
என்ன ஐயா உங்களுடைய எம்பியை வெளிநடத்துங்க.
செருப்படி வேண்ட போற கிளிநொச்சி பக்கம் வெகு விரைவில் கிளிநொச்சி பக்கம்.
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம். சேர்கோன் ராமநாத்ல இருந்து சேர்கோன் ராமநாத் இருந்த வரலாறுக்கு இப்படி ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம்.
ஐயோ சொல்றதுக்கு வா அது அந்த வேற இந்த இந்த இதை கதைக்கிறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை.
இப்படி ஒன்று, இப்படி ஒரு ஆள் எங்கன்னா யாழ் மக்கள் ஐயா நான் கதைச்சது மக்கள் தான் பிரச்சனை.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டி கொண்டு திரிஞ்சு கொண்டு அப்புறம் கதைக்கிற மக்கள்
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்கட என்ன பேர் பாவனை
அவ்வளவுக்கு உங்களுடைய என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
வெகு விரைவில் செருப்படி வேண்ட போற.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
வெகு விரைவில்
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை? எனக்கு சொல்ல
ஐயோ தனிப்பட்ட தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி நிப்பாட்டுங்கள. சரி தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா?
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, மக்களின் தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவுசெய்து இப்படியான கதைக்காதீங்க.
நான் கேட்டது
இல்ல
கதைக்காம தனியாக இருந்து.
அந்த கோணாக்குள மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
இல்ல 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 இல்ல.
சரிதானே ராஜீவர்?
இல்ல கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல
நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாக்குளம் ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா ஏன் நீங்கள் அதை மின்சார
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன். ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம். இப்ப கொஞ்சம் இப்போ நான் இப்ப இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல. அப்ப நான் சரி அடே நான் அந்த சரியா அப்ப
உங்களுடைய எம்பிஏ உங்களுடைய வார்த்தை பாருங்க. நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அதே கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர், அதே எங்கேயாவது கதைப்பான ஒரு பாராளுமன்ற. நீங்கள் இது தமிழ் என்று சொல்லியிருக்கிறீங்க பாராளுமன்றத்தில். நீங்கள் பண்பாட்டில் இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் என்றால் எங்கண்ட வடக்கு மாநிலத்தை ஆளப்படுறது கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அதே கதைச்சினானா? நான் உங்களை பார்த்து அதே கதைச்சினானா?
இப்ப நீங்க
மரியாதை தந்தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும். நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா இல்லையா? சரியா? அதுல நிப்பாட்டுறீங்களா கொஞ்சம்? அடுத்தது போங்க.
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம் தொடர்பாக.